நீங்கள் இதுவரைக்கும் கேள்விப்படாத பல துரோக சம்பவங்களை நான் சொல்ல போகிறேன். அதுக்கிடையில் ஒரு புரோக்கர் தான் வருவான், வடிவா கையை பின்னுக்கு கட்டிக்கொண்டு, அக்கா அவங்கள்ட்ட ஒரு மாடு ஒன்று நிற்குதுன்னு கேள்விப்பட்டேன், நீங்கள் வயக்கடை விட்டுட்டியல் போல நடக்குது, எவ்வளோ போயிட்ட கார் அடிபட்டு கீழே போனது, எவ்வளோ கடைகள், எத்தனை நகைக்கடை, எத்தனை ஃபோன் ஷாப், நாங்கள் வியாபார நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டமா, எங்களுடைய நாடு பயன்படுத்தப்பட்டிருக்கா என்ற ஒரு எல்லாத்துலேயும் சந்தேகப்படுங்க மக்களே. அது கட்டாயம் தேவை. பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு கொண்டு வந்து இந்த மாட்டை குடுவடம். இந்த முருக்க மரம் இலங்கையிலிருந்து ஏன் அழிக்கப்பட்டதுன்னு யாருக்கா தெரியுமா? முள் முருங்கு கல்யாணம் வீட்டுக்கு ஓடுபட்டு திரியிறீங்க. உலகத்தின் மிகப்பெரிய திருட்டு தகவல் திருட்டு. இதைத்தான் இப்போ சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். எல்லாம் நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட கூட கேள்வியாக கேட்டிருந்தேன். இது ஒரு பெரிய செயின், நீங்கள் இதில் கை வைக்கிறீங்கள், இது அவ்வளோ பிரச்சனையா இல்லையான்னு சொல்லி. எங்களோட நாடு இயற்கையில் அழிஞ்சு போய் இருக்குது. அவர்களுக்கு ஊடகங்களில் போயிட்டு எப்படித்தான் அந்த மனம் கருத்த கொழும்பான் மாம்பழம் என்ற ஒரு மாம்பழம் இருந்தது. எனக்கும் அந்த கொடிகாமம் சந்தைக்குள்ளே போயிட்டு ஒரு ஆட்களை ஏமாத்துறதுக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று கல்வி, அடுத்தது சமயம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நீங்கள் இதுவரைக்கும் கேள்விப்படாத பல துரோக சம்பவங்களை நான் சொல்ல போகிறேன். தமிழர்கள் எங்களுக்கு முக்கியமாக ஈழத்தமிழர்கள், இலங்கையில் வாழ்கிற தமிழர்களுக்கு அல்லது ஒட்டுமொத்த இலங்கையருக்கும் இழைக்கப்பட்ட சின்ன சின்ன திரைமறைவு துரோகங்களை பற்றி நான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். நீங்கள் யோசிக்கக்கூடும், நிருபன் ஏன் இதை சொல்கிறீங்களேன்னு சொல்லி. இப்போ இயற்கை சார்ந்த ஒரு அட்டென்ஷன் ஒன்று ஏற்பட்டிருக்குது இந்த அழிவுகளுக்கு பிறகு. இதுக்கு பின்னால் நாங்கள் இயற்கையிலேருந்து விலகி போட்டோம், விலகி போட்டோம், விலகி போட்டோம் என்று சொல்கிறதுக்கு அப்பால் விலக வைக்கப்பட்டமா, நாங்கள் வியாபார நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டமா, எங்களுடைய நாடு பயன்படுத்தப்பட்டிருக்கா என்ற ஒரு மர்மங்களை, அந்த முடிச்சுக்களை அவிழ்க்கிற ஒரு காணொலியாக தான் இருக்குது. கட்டாயம் நீங்கள் இதை பார்க்குறதால உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் பெறுதோ இல்லையோ, இந்த ஒரு சிந்தனை ஒன்று உங்களோட மனதுக்குள்ளே வரும் நிச்சயமாக. கட்டாயம் முக்கியமான ஒரு காணொளி. நிறைய திகிலான சம்பவங்களை சொல்ல போகிறேன். எங்களுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் மண்டையில் மாவரைச்சிருக்காங்கன்றதை பற்றி கதைக்க போகிறேன். ஒரு கட்டாயம் காலத்துக்கு தேவையான ஒரு காணொளி. இறுதி வரைக்கும் பாருங்கள். வாங்கோ காணொளிக்குள்ளே போகலாம். இந்த நேரத்தில் இதை கட்டாயம் கதைச்சாகணுமென்று நான் இருக்கிறேன். எங்களோட நாட்டை பார்த்தீங்களா ஒரு அருமையான நாடு. என்ன வளம் இல்லை, கடல் வளம் இல்லையா அல்லது என்ன வளம் இல்லை, எல்லா வளமும் இருக்குது. இயற்கையான ஆறுகள், குளங்கள், விவசாய நிலம், ரத்தினங்கள் கூட இருக்குது. தேயிலை, ரப்பர், இப்படி ஆடை தொழிற்சாலைகள் எல்லாம் இருக்குது. அதாவது எங்களுடைய நாட்டை நாங்கள் சாதாரணமாக இங்கிருந்து சீவிக்கக்கூடிய ஒரு நாடு. எங்களுடைய நாடு மட்டுமில்லை, வளர்முக நாடுகள், அபிவிருத்தி அடைந்து வார நாடுகளில் நடக்கிற சின்ன சின்ன சதிகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இதை பற்றி கட்டாயம் ஒரு அட்டென்ஷன் இருக்க வேணும். எப்பவும் இலவசமாக வருகின்ற ஒரு விடயங்களுக்கு பின்னால் மிகப்பெரியதொரு வியாபாரம் ஒன்று ஒளிச்சிருக்கும். வடிவாக்களுங்க இந்த கதையை மீண்டும் சொல்கிறேன். இலவசமாக உங்களுக்கு தரப்படுகின்ற பொருட்கள் அல்லது வேறு வேறு நிறுவனங்களுக்குள்ளால் உங்களுக்கு வர பொருட்களுக்கு பின்னால் மிகப்பெரியது ஒரு வியாபாரம் அதுக்குள்ளே இருக்கும். இதுகளுக்கு பின்னால் நாங்கள் சிக்கி இப்போ எங்களுடைய நாட்டில் ஒரு ஸ்திரத்தன்மைன்றது இருக்கையில் இருக்கவும் மாட்டுது, இருக்கவும் வர விட மாட்டினோம். ஒரு நல்ல லீடர் இருந்தால் அவர்கள் இல்லாமல் செய்யப்படுவார்கள் அல்லது அந்த களத்திலிருந்து அகற்றப்படுவார்கள். புதுசாக அவரால் வரவும் இடமளிக்கப்பட மாட்டாது. எந்த ஒரு நிலையிலேயும் வந்து ஒரு கொந்தளிப்பு நிலை ஒன்று மெயின்டைன் ஆகி கொண்டு இருக்கும். என்ன ரகசியம் என்று சொல்கிறேன். இப்போ சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுறேன். இந்தியாவில் ஜல்லிக்கட்டு போராட்டம் இடம்பெற்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன் அது தடை செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு அமைப்பு சொன்னது. அதுக்கு எதிராக இளைஞர்கள் கிளர்ந்தெழுந்து போராடினார்கள். அதுக்கு பின்னால் இருக்கிற சயின்ஸ் என்னென்று இதில் கதைக்கலாமோ தெரியல, என்றாலும் ஒரு மெதுவாக சொல்லுறேன். அந்த ஜல்லிக்கட்டு என்ற அந்த காளை அடக்கிற போட்டிக்கு பின்னால் உள்ளூர் மாடுகளை வந்து அவர்கள் என்ன செய்தார்கள், வளர்த்து அதனுடைய ப்ரீடிங்ஸ் தான் அந்த நாட்டில் இருந்தது. அப்போ அந்த ஜல்லிக்கட்டுக்கு வளர்க்குறதுக்காகவே அந்த இனம் வந்து அங்கே மெயின்டைன் ஆகி கொண்டிருந்தது. அதை இல்லாமல் செய்கிற வேணுமென்றால் அப்போ வெளிநாட்டு மாடுகளோ அல்லது வேறு இனங்களோ அல்லது அதற்குரிய தீவனங்களோ வந்து டவுன் ஆகிடும். அப்போ இதை இல்லாமல் செய்கிற ஒரே வழி என்னத்துக்காக இவர்கள் இந்த மாட்டை வளர்க்கணும்னு பார்த்தா அந்த ஜல்லிக்கட்டு அந்த விளையாட்டு நிகழ்வுக்காகத்தான் இது மெயின்டைன் ஆகி கொண்டிருக்குது. அப்புறம் அதை குரோஸ் பண்ண விடுவினம், ஜல்லிக்கட்டுக்கு போக முன்னமோ அல்லது அது அழிக்கப்பட முன்னமோ அதை குரோஸ் பண்ண விடுவினமோ அந்த இனம் ஒன்று அங்கே மெயின்டைன் ஆகி கொண்டிருக்கு. அப்போ இதை இல்லாமல் செய்ய வேணும்னா அந்த விளையாட்டில் கை வச்சு விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த அடையாளமே இல்லாமல் போகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இதே நீங்கள் இதுக்கு எதிராகத்தான் அவர்கள் அந்த நேரத்தில் இந்தியாவில் போராடினவர்கள். நான் பேர்கள் ஒன்றும் சொல்லலை, அது இப்போ இந்த நேரம் தேவையில்லாத ஒரு விஷயம். எங்கட நாட்டில் சொல்ல கவலையாக இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு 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 தளம்பல் நிலை இருந்தால் அதுக்கு பிறகு மீள கட்டி எழும்பி ஒரு கிராஃப் மெல்ல மெல்லமாக உயர்ந்து கொண்டு போய்க்க திருப்ப விழுத்தி போட்டு ஆடு செத்தவனுக்கு ஆடு செத்ததுன்னு கவலையாம், தின்றவருக்கு கொழுப்பில்லை என்று கவலையாம் என்று ஒரு பழமொழி இருக்குது. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அழிவு நடந்துட்டுது, இதுக்கு பிறகு எங்களோட டூரிசம் இதை டெவலப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உட்கட்டுமான பணிகள் திருப்ப செய்ய வேண்டியிருக்கு. எத்தனையோ பாலங்கள் இல்லை, எவ்வளோ பேர்ட்ட கார் அடிபட்டு கீழே போனது, எவ்வளோ கடைகள், எத்தனை நகைக்கடை, எத்தனை ஃபோன் ஷாப், எத்தனை மக்களோட பண்ணைகள், எத்தனை மக்களோட வீடுகள், வாழ்விடங்கள் எல்லாம் சரி. அவே ஒரு கொஞ்சம் பேர் நாங்கள் இனிமேல் இலங்கைக்கு போக மாட்டோம்னு ஒன்று ரெண்டு பேர் கதைச்சிருக்கணும். சரி, பார்த்தோன்னே சரியான கோபம் வந்தது. நிறைய சமூக வலைத்தளங்கள் இதை பற்றி கதைச்சிருந்தவங்க நிறைய பேர். இதை போய் நீங்களே மீடியாவில் கொடுக்க வேண்டிய தேவை என்னன்னு இந்த நேரத்தில் கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் எங்களுடைய டூரிசம் கண்ணுக்கு ஊற்றுதான் நிறைய பேருக்கு உள்ளதுக்கே எங்களோட நாட்டு மக்களுக்கு சிவிஎம் போடுறது அந்த ஒரு விஷயம்தான். அதுலேயும் கை வச்சா எப்படி வாழ்கிறது? ஊர்வழியை பார்த்தீங்களா, இந்த வெளிநாட்டு இன எல்லாத்தையும் பற்றி கதைக்க போகிறோம், நிறைய விஷயங்கள் கதைக்க போகிறோம், கேளுங்க, நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். எங்களுக்கு பின்னால் என்னென்ன சதிகள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி. ஊருக்கு இல்லை எங்கே இப்போ அந்த ஊர் பட்டி மாடு நாட்டு மாடுகள் எங்கேயாவது கணக்கு தொகையாக நிற்கிதா கண்டிருக்கிறீங்களா? அங்கேயும் வன்னி பக்கம் நிற்கிதோ வரியா, இல்லை முல்லைத்தீவு பக்கம் மன்னார் கிளிநொச்சியில் நிற்கிதோ வரியாது. யாழ்ப்பாணத்தில் எந்த அவதானத்தில் நல்லா குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. அப்போ வேறு இன மாடுகள் இங்கே வர வேணும். என்ன செய்யலாம்? அவங்களுக்கு மார்க்கெட்டிங் தெரியாது. என்ன செய்வார்கள் என்றால், இப்படியான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இப்படியான விஷயங்களுக்கு வந்து அது மானியமாக வழங்கப்படும். அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டங்களுக்குள்ளாலேயே கொண்டு வந்து மெதுவாக அவங்க எங்களுக்குள்ளால எங்களுக்கு மாறிப்பாங்க. நான் கதைக்கிறது பிள்ளையோ தெரியலை, மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் என்று அவதானிப்பு ஒரு பௌத்தறிவு சிந்தனை உள்ள ஒருத்தன் என்ன மாதிரி தான் சிந்திப்பான். எங்களோட நாட்டை நேசிக்கிறவன், எங்களோட பிராந்தியம் முன்னேற வேணும், இஞ்சியை வாழ வேணும்னு யோசிக்கிறவன், இந்த திங்கிங்லாம் அவன் மண்டை ஓடிக்கொண்டிருக்கும். எல்லாத்துலேயும் சந்தேகப்படுங்க மக்களே, அது கட்டாயம் தேவை. பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு கொண்டு வந்து இந்த மாட்டை குடுவடம். அந்த மாடு எங்களுடைய வெப்பநிலைக்கு தாக்கு பிடிச்சி இப்படி வாழ்கிறேன்டா அதுக்கு கொஞ்சம் சேலஞ்ச். அதுக்குரிய கட்டுமான வசதிகள், இருப்பிடங்கள், தண்ணி, சாப்பாடு எல்லாம் ஹை லெவலில் வேணும். அப்போ அந்த மனுஷி வளர்த்து பார்க்கும். பெண் தலைமைத்துவ குடும்பம்னா உங்களுக்கு தெரியும், வாழ்வாதாரம் சரியான கஷ்டமாக வைக்கிருக்கும். அவள் அந்த மாட்டை வளர்க்குற கெப்பாசிட்டி அவளுக்கு இருக்காது. இதுக்கு பின்னால் என்ன செயின் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேளுங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை ஒரு மாதம் வளர்த்து பார்ப்பாவா. ஒரு மாதம் வளர்த்து போட்டு என்ன செய்வான்டா, அதுக்கிடையில் ஒரு புரோக்கர் தான் வருவான், வடிவா கையை பின்னுக்கு கட்டிக்கொண்டு, அக்கா அவங்கள்ட்ட ஒரு மாடு ஒன்று நிற்கிதுன்னு கேள்விப்பட்டேன், நீங்கள் வயக்கடை விட்டுட்டியல் ஓலடக்குது, அன்னைக்கு அமைச்சு விடுவோமே. நான் அவன் அதை அடிமாட்டு விலைக்கு வேண்டி கொண்டு போய் ஒரு முதலாளிகிட்ட சாதாரணமாக அந்த மாடு போகும். நான் சொல்கிறது ஊர் வழியை நடக்கலைன்னு அடித்து சொல்லுங்க, நீ சொல்கிற முழுக்க பிள்ளையண்டு, சரியா? இப்படி திங்க் பண்ணுங்க. நீங்களும் நிறைய பேர் திங்க் பண்ணுவீங்க, கதைக்க மாட்டீங்க. அப்போ அந்த மாடு உரிய ஆள்கிட்ட போகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், போட்டுது, அதுக்கு என்ன இப்போ அவங்களுக்கு என்ன லாபம்ண்டு? ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பின்னால் இருக்கிற மேஸ் பிஸ்னஸ். இந்த முருக்க மரம் இலங்கையிலிருந்து ஏன் அழிக்கப்பட்ட வேண்டாம் இருக்கா தெரியுமா? முள் முருங்கு கல்யாண வீட்டுக்கு ஓடுபட்டு திரியிறீங்களா? 1100 ரூபாய்க்கு வேணுனது தங்கச்சியின் கல்யாண வீட்டுக்கு 1100 ரூபா 5000 நினைக்கிறேன் I think. முந்தி வீட்டுக்கு வீடு முருங்கை மரம் நின்றது. ஒரு குழவி ஒன்று வந்ததோ இல்லையோ, ஆடுகளுக்கு முந்தி கல்சியம் பற்றாக்குறை வந்து எங்கேயாவது ஆடுகள் விழுந்ததா? எங்கே விழுந்தது முந்தி? குறைவு. நல்ல ரிச்சான கால்சியம் கண்டென்ட் அதில் இருக்குது. முள் முருங்குல எல்லா சத்தும் இருக்குது. முள் முருக்கங்குளம் அந்த முள் தானே துணியால் சுற்றி வளைச்சி போட எங்கள் அப்பப்பா அந்த குலையில ஒடிச்சு போடுவார். கடைசியாக நான் கண்டதை அவர்கிட்ட அந்த சந்ததியில் தான். எங்களோட அப்பாண்ட சந்ததியிலையும் நாங்களும் அப்படி வளர்த்தது குறைவு. காரணம் குளவி ஒன்று வந்ததுன்னு இல்லையா? அந்த குளவி வந்து அந்த முருங்கை மரத்தை இல்லாமல் செய்து போட்டு தானே. மிச்சத்தை நீங்களே யோசிங்க என்ன நடந்திருக்கும்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு இந்த இவருக்கு பிடிச்சிருக்கிற வெள்ளை துரோகத்தின் உச்சக்கட்டங்கள். இது மட்டும் இல்லை, இலவசமாக சும்மா ஒருதன் கட்டுமரத்திலேயோ இல்லை சாதாரண போட்டில் ஓடிக்கொண்டு தெரிஞ்சிருப்பான். அவனுக்கு ஏதோ ஒரு என்ஜிஓக்களால் கொண்டு வந்து அந்த போட்டு இந்த போட்டுன்னு கொடுவாரும். எங்கள்கிட்ட எடுக்கப்படுற எல்லா தரவுகளும் நாங்கள் ஏதாவது சும்மா சாமான் தரப்போகிறாங்கன்றோன்னு உண்மையாக இருப்போம். அப்படியே எல்லா தரவையும் கொடுப்போம். எங்களோட வீட்டில் யார் இருக்கிற, யார் இருந்தது, யார் இது இருந்தது, யார் எங்கே போய் இல்லாமல் போனது, எல்லா தரவும் ஒரு டேபிளுக்கு போகும். ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன உதவி திட்டம் தரப்பட்டிருக்கு, நாங்கள் அதை நம்பி இதாண்டு போவோம். பக்கா டேட்டா அவைட்டே இருக்கும். இந்த உலகத்தின் மிகப்பெரிய திருட்டு தகவல் திருட்டு. இதைத்தான் இப்போ சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். எல்லாம் இதில் கதைக்க இயலாது. உங்களோட ஃபோட்டோவுக்கு ஒரு ஆள் காசு தந்து எடுக்குதுண்டா, உங்களுக்கு அதுக்கு பேமெண்ட் தாரினமுண்டா, அது ஏதோ ஒரு அவர்கள தேவைக்கு அது பயன்படுத்தப்படுது, அவ்வளோதான். இப்படி எங்களோட நாட்டை இதுக்கு பின்னால் இருக்கிற பிஸ்னஸுகளுக்கு தெரியாமல் நிறைய பேர் அடகு வச்சேன்றதான் உண்மை. இதுக்கு தடையாக இருக்கிறார்கள் அகற்றப்படுவினம். இதுக்கு முதல் இருந்த ஒரு ஆளும் வந்து இயற்கை உரம் கொண்டு போகிறேன்னு சொன்னவர், அவர் இல்லாமல் அகற்றப்பட்டவர், உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஜனாதிபதி வந்த பிறகு சில சில விஷயங்களில் கை வச்சவர். நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட கூட கேள்வியாக கேட்டிருந்தேன், நான் இது ஒரு பெரிய செயின், நீங்கள் இதில் கை வைக்கிறீங்கள், இது அவ்வளவு பிரச்சனையா இல்லையான்னு சொல்லி அவர்கள் தங்களால் அந்த இரும்பு கோட்டையை தாங்கள் திறந்து விட்டுருக்கிறோம், ஆனால் இது தங்களால் வெற்றி கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை வெளியிட்டிருந்தவர்கள். எப்போ வந்து இந்த உலகத்தில் இப்போ எல்லாம் நேர நெஞ்சில் குத்துறாக்கள் குறைவு, முதுகில் குத்துறவர்கள் தான் அதிகம். சரியா? எங்களோட நாடு இயற்கையில் அழிஞ்சு போய் இருக்குது. அவர்களுக்கு ஊடகங்களில் போயிட்டு எப்படித்தான் அந்த மனம் வந்ததோ தெரியலை. என்ன மாதிரி வளர்ந்து கொண்டு என்ன மாதிரி சிங்கப்பூர், என்ன சிங்கப்பூர், இலங்கை வந்து அப்படி இருக்க வேண்டிய ஒரு நாடு. ஆனால் இங்கே தலைவர்கள் உருவாக்கப்படுவதும் இல்லை, உருவாக விடப்படுவதும் இல்லை, உருவாகியவர்கள் இருக்க விடப்படுவதும் இல்லை. இதுதான் சாதாரணமான விஷயம். அதுக்குள்ள நாங்கள் வாழ பழகிட்டோம்னா வாழ்ந்துடலாம். ஆனால் அந்த உண்மையை தெரிஞ்சு கொள்ள வேணும். உங்களுக்கு பின்னால் என்னென்ன விஷயம் சும்மா வருதோ அதுக்கு பின்னால் ஒரு பிஸ்னஸ் இருக்கும். இதுதான் கடந்த காலங்களில் எங்களுடைய ஆட்களுக்கு நடந்தது. பெரிய பெரிய ஆள் தன்னிறைவு பொருளாதாரத்தை ஒரு ஆள் வச்சிருந்தால் அவர் பிஸ்னஸுக்கு தடை, வேறு ஒன்றும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. தன்னிறைவு பொருளாதாரத்தை ஒரு ஆள் வச்சிருந்தாருண்டா அவர்கள் வியாபாரத்துக்கு தடையானவர்கள். மக்களை வடிவாக யோசிங்க. இப்போ ஒரு விஷயம் அறிந்தோம், இலங்கை மக்களுக்கு காலாவதியாகிய ஒரு விஷயம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அது பிறகு மரப்பறவைகள் விடுக்கப்பட்டிருந்த ஒரு தகவலை அறிஞ்சேன். என்னை பலமாக சிந்திக்க வைத்தது நிறைய விஷயங்கள். எவ்வளவோ விடயங்களுக்கு பின்னால் எங்களுக்கு ஒரு இறால் போட்டு சுறா பிடிக்கிறேன்னு சொல்லுவினோம். சின்ன விஷயத்தை எங்களுக்கு தரப்பட்டு அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஆதாயத்தை அவர்கள் தேடிக்கொண்டு போகிறதுக்கு தான் அதுக்குரிய களமாகத்தான் இலங்கை காலாகாலமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, அது போரியல் சார்ந்து இருக்கலாம், ஏதாவது உடன்படிக்கைகள் சார்ந்து இருக்கலாம், எல்லாமே இப்படித்தான். அப்போ எங்களோட நாடு வளருமா இல்லையாண்டு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னு சொன்னால் எந்த நாளுமே இப்படி ஒரு கண்டிஷனில் தான் எங்களோட நாடு இருந்து கொண்டு இருக்குது காலாகாலமாக, வருஷா வருஷமாக. நான் சொல்கிற பிள்ளையண்டா நீங்கள் சொல்லுங்கள்.
வளர்முக நாடுகளை பொறுத்தவரையில் இதுதான் நிலைமை. ஸோ இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ராஜதந்திரம் சாணக்கியம் தெரிந்த தலைவர்கள் அதை நுட்பமாக கையாண்டு தான் எங்களுடைய நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்ல முடியும். இப்போ இவ்வளவோ ஒரு அழிவுகள் நடந்த பிறகும் இதை நாங்கள் சிந்திக்க வேணும், இந்த நேரத்திலேயாவது சிந்திக்க வேணும். இப்போ ஒரு பாரிய பேரிடர்கள் வந்திருக்குது. இதுக்கு பிறகு நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும், உட்கட்டுமான பணிகள், அபிவிருத்தி பணிகள் நடக்கும். இதில் மக்கள் எப்போ நீங்கள் கேட்கலாம், இதை நீங்களே ஏன் சொல்கிறீங்க நிருபன்னு சொல்லி. எவனுக்குமே ஒரு நாட்டில் ஒரு ஆசை இருக்குன்னு தானே, யாருக்கு இருக்காது? எங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தந்து, எங்களுக்கு ஃப்ரீ மெடிசன் தந்து, எங்களை எல்லாம் வளர்த்து இங்கே படித்தா அந்த மூளையை நாங்கள் இங்கே தான் பயன்படுத்த வேணும். அரைவாசி பேர் செய்கிறது இப்போ வெளிநாடுகளுக்கு நல்ல லாபம். இங்கேயே படித்து இங்கேயே டாக்டராகி இங்கேயே கன்சல்டன்ட் ஆகி அவர் அப்படியே அல்ல ஒரு இன்ஜினியராகி அல்லது இங்கேயே ஒரு மாஸ்டர்ஸை செய்து ஒரு டிகிரியோட கொண்டு போயிட்டு எந்த ஒரு துறை சார்ந்தாக்களும் அப்படியே மைக்ரேட் பண்ணினால் அவனுக்கு அப்படியே வாடா செல்லக்கூடியன்னு சொல்லி இருத்தி வச்சு சம்பளம் கொடுப்பான். ஏன்னா முழுக்க கஷ்டப்படுது இந்த நாடு. இங்கே படிக்கிற விஷயங்கள் எங்களோட நாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறேல. அதை வடிவ நான் சொல்கிற பிள்ளைய வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதுக்குரிய சிஸ்டங்கள் இங்கே ஒரு தளம்பல் நிலை தான் எப்பவும் இருக்கும். இந்த நடைபெற்ற அனர்த்தத்தில் நீங்கள் நினைக்கிறீங்களா ஒரு கொஞ்சம் நெஞ்ச இழப்புண்டு? பேரிழப்புகள் சாதாரணமாக இல்லை, பேரிழப்பு எங்களை மக்களுக்கு எவ்வளவோ இழப்பு. எத்தனையோ வாகனங்கள், திருப்பம் சொன்னால் கடை, பண்ணைகள், விவசாய நிலங்கள், விவசாயமே அழிஞ்சிட்டுது நிறைய இடங்களில். அப்போ கருத்த கொழும்பான் மாம்பழம் என்ற ஒரு மாம்பழம் இருந்தது. எனக்கும் அந்த கொடிகாமம் சந்தைக்குள்ளே போயிட்டு ஒரு 50 பழமாவது கண்ணால் வாக்கணுமென்று ஆசையாக கிடக்குது. இதை இந்த கதையை வடிவாக கேளுங்க. இந்த கருத்த கொழும்பான் என்ற இனம் இப்போ இல்லாமல் செய்யப்பட்டிருக்குது, தெரியுமா உங்களுக்கு? என்னென்றால் இதுக்கு பின்னால் வேறு எங்களுக்கு வந்து நிண்டன் லேல மாம்பழம் ஆகணும், பஞ்சு தானே எங்களுக்கு. நிண்டன் லேல மாம்பழம் ஆகணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய மாதிரி மண்டை கழுவப்படுவோம். வேறு இனங்கள் வந்தது, பேர் சொல்ல விரும்பல. அந்த இனங்கள் வந்தோடனே இப்போ இவர் அமர்த்தப்பட்டுட்டார் இல்லை இல்லாமல் செய்யப்பட்டுட்டார். எப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நே அடி கடிபடுதுண்டா ஒரு நே வாழை சுருட்டி வச்சுருக்கோம், ஒரு நே வாழை நிமித்தி வச்சுருக்கோம். அவர் தான் டொமினன்ட். சவுண்டுகள்லேயே தெரியும். அதே மாதிரி மரங்களும் வந்து ஒன்றை ஒன்று அமர்த்தும். இதில் எத்தனை விவசாயம் சார்ந்த பேராசிரியர்கள் அல்லது இது துறைசார் நிபுணர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்னொரு பாப்புலேஷன் வரைக்க இப்போ ஒரு இடத்த பாக்டீரியாவை நாங்கள் ஓவராக அழிச்சு விட்டோம்னா அந்த இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். சில பேருக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது, அந்த எல்லாம் நீட்டாக இருக்கணும்னு யோசிக்கிறார்கள். அதே சோப்புகள் எல்லாம் போட்டு வட்டி எல்லா இடமும் கழுவினும். குறிப்பாக ப்ரைவேட் ஏரியாக்களுக்கு வந்து நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கிறது பெட்டர். அதை அழிச்சு விட்டோம்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். இந்த மாதிரி தேவையில்லாத எங்களுடைய நிலத்துக்கு ஒவ்வாத இனங்களை கொண்டு வந்து நாங்கள் பயிரிடேக்க சுதேச இனங்கள், நேட்டிவ் ஆன தாவரங்கள் இல்லாமல் போயிருக்குது. இந்த உலகத்தில் ஆட்களை ஏமாத்துறதுக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று கல்வி, அடுத்தது சமயம். இந்த ரெண்டுலேயும் நாங்கள் கை வைத்தால் அதுக்களால் எந்த ஒரு ஆக்களையும் பேய் காட்டலாமாம். உதாரணமாக தேங்காய் எண்ணெய், இவரில் இருக்கிற சேச்சுரேட்டட் ஃபேட் கூட, ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் இவரில் இருக்கிறது நல்லது. அதை ஒரு தவறான பிரச்சாரம் செய்து எங்கள்கிட்ட இந்த எண்ணெயை இருந்து அகற்றிட்டு இப்போ கொஞ்ச நாளாக தேங்காய் எண்ணெய் நல்ல மண்ணு திருப்ப சொன்னால் அதை எதுக்குள்ளால் கொண்டு வந்து ஏமாற்றப்பட்டது? கல்வி. சில விஷயங்கள் சமயத்துக்குள்ளால் கொண்டு வருவோம், சில சில விஷயங்களை சமயத்துக்குள்ளால் கொண்டு வந்து காலாகாலமாக சில விஷயங்கள் எங்களுடைய பண்பாட்டில் இருக்கும். நல்ல உதாரணம் வந்து வேள்வி. அது வந்து கடந்த காலத்தில் கௌரவ மன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தி பிறகு மேன்முறையீடு செய்யப்பட்டு திருப்ப அது அவர்களோட உரிமையாக வழங்கப்பட்டதுகள் சிலதுகள் உங்களுக்கு தெரியும். சொல்ல வாரது நாங்கள் தான், அதிலேருந்து எப்போவுமே குழம்பக்கூடாது. எங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேணும். இந்த இயற்கை பேரிடர் வந்த இந்த நேரத்தில் இதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. யாருடையுமே பகைக்கிறதோ அல்லது யாரையுமே எதிரியாக்குறதோ இந்த காணொலியின் நோக்கம் இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த சென்ஸ் இருக்க வேணும். இலங்கையர்களாக எங்களுடைய நாட்டை பெற்றாக எங்களுக்குள்ள நாங்கள் இன்னமும் அடிபட்டு கொள்ளலாம், எப்படியும் சண்டை பிடிக்கலாம். ஆனால் ஒரு இந்த விஷயங்களில் இப்படியான நேரத்தில் வந்து இதுகள் கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டி கிடக்குது. நாங்கள் இப்படி இருக்கிறதான் சில பேருக்கு விருப்பமோன்ற ஒரு ஐடியா பண்ணி பாருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது விளங்கும். என்னென்னு சொன்னால், குழம்பின குட்டையில் தான் மீன் பிடிக்கிறது சுகம். எல்லா மீனும் அங்கேயும் இங்கேயும் ஓடுபடும், அதுகளுக்கு ஒற்றுமை இருக்காது. அப்போ ஒரே தான் வலையை போட்டு லம்பா கொண்டு போகலாம். இந்த நேரம் இப்படி நிறைய சதி வேலைகள் எங்களுக்கு நடந்திருக்குது. இப்போ எங்களுடைய அயல் நாடுகள்லேயும் நடந்திருக்கு. அவர்கள் எவ்வாறு அதை வெற்றி கொண்டார்கள். நான் சொன்ன இந்த இந்தியாவில் நடந்த அந்த போராட்டம், இப்படி வேறு வேறு விஷயங்கள் என்னென்ன நடக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களன்றதையும் கருத்தாக பதிவிடுங்க கீழே. நிருபன், இது நீங்கள் சொல்கிறது நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லுங்கள். இல்லை நீ சொல்கிறது பச்சை பிள்ளை, எல்லாம் டெவலப்மெண்ட் டெக்னாலஜி என்று சொல்கிற ஆட்கள் நல்ல டெக்னாலஜி. இப்போ இந்த காலத்தில் நிறைய தொலைத்தொடர்பு கோபுரங்கள் வந்து விழுந்தது இந்த புயலில். அந்த நேரத்தில் வேறு மாற்று வழிகள் பற்றியும் சிந்திக்கப்பட்டது. நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் யோசிங்க, எல்லாத்தையும் சொல்லிடாது. அப்போ வேறு மாற்று வழிகளை பற்றி அதன் அந்த பிராண்டுகளின் பேர்கள் கூட இந்த நேரத்தில் கதைப்பட்டது நிறைய பேர். ஸோ நான் சொல்ல வாரது, கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிறவனுக்கு பௌத்தறிவாளனுக்கு எல்லாம் விளங்கும். ஒரு இடத்தை வெற்றிடத்தை உருவாக்கி விட்டால் அந்த இடத்துல எல்லா இடத்து காற்றும் ஓடும். அது பெரிய தாளமுக்க மண்டலமாக உருப்பெறும். மிச்சத்தை நீங்களே திங்க் பண்ணுங்க. ஒரு அருமையான விளக்க காணொலியை சொல்லியிருப்பேன்ட்டு நான் நம்புகிறேன். இல்லை நீ உனக்கு பைத்தியம் உனக்கு லூசுன்னு சொன்ன சந்தோஷம். வடிவா நீங்களே தானுங்க. சில பேருக்கு நான் இந்த யூடியூப் செய்கிறது எரிச்சலாக இருக்குது. சரியா, நேற்று ஒருத்தர் வந்து குத்தி முறிஞ்சவர், அவர்கிட்ட பேரை சொல்லலைன்னா அவர் நெகட்டிவ் ப்ரொமோஷனை விரும்புகிறார். அப்போ அவர் வந்து என்ன பிளான்ண்டா, என்னோட வந்து சொரிஞ்சா நான் தன்னை பற்றி கதைப்பேன், தன்னையும் வந்து பார்ப்பங்களேன்னு சொல்லி. அப்போ ராசா, நான் தான், நான் இது சம்மந்தமாக ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கிறேன், நல்லதை தான் சமூகத்துக்கு செய்கிறேன். உங்களை மாதிரி போய் இந்த வேடிக்கை காட்டி கொண்டு காசு உழைக்க நான் ஆசைப்படையில. நான் யூடியூப் செய்கிறது என்னுடைய உரிமை. எனக்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கருத்து சுதந்திரம் இருக்குது. திணைக்கள தலைவர்கிட்ட அனுமதியோடு தான் நான் புள்ளி விவரங்களை வெளியிடலாம். ஆனால் அது இல்லாமல் சாதாரண விடயங்கள் பற்றி பேசுவதற்கோ இலத்திரனியல் ஊடகங்கள் முன்பு தோன்றி கதைப்பதற்கோ எனக்கு உரிமை இருக்குது. எல்லா துறையிலையும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. அதுகளை கொண்டு வந்து நீங்கள் எங்களில் உள்ள தனிப்பட்ட வன்மங்களை கொட்ட தேவையில்லை. நீங்கள் துரும்புக்கும் கிட்ட நிற்க மாட்டீங்கள். நான் இன்றைக்கு மினக்கட்டிருந்தால் இன்றைக்கு இரவுக்கு ஏஐ இந்த உதவி இல்லாமல் ஒரு சாங்கை கம்போஸ் பண்ணி முடிக்க என்னால் முடியும். ரைட்டா? எங்கள்கிட்ட இருக்கிற திறமைகள் அது கர்வத்தோட நான் சொல்லிடுறேன். என்னுடைய திறமையை நான் சொல்லக்கூடாது, ஆனால் வந்து நொட்டினபடியாக சொல்லுறேன். அது கடவுளுக்கு தெரியும், ஆண்டவனால் தரப்பட்டது. நான் இன்றைக்கு இதில் நின்று கதைப்பேன், நாளைக்கு என்னுடைய பிஹெச்ஐ வேலையை பார்ப்பேன், நாளைக்கு உடுப்பு போட்டு கொண்டு வந்து கதைப்பேன், கோயிலில் போய் பஜனையும் பாடுவேன், ஒரு இசை நிகழ்ச்சியை தந்தால் கீபோர்ட் வாசித்தபடி நான் பாடுவேன், என்ன கணக்க செய்வேன். விட்டால் சமைக்க விட்டால் சமைச்சு போட்டு போவேன் 100 பேர் கண்டாலும். அது எந்த தனித்திறமை. சரியா? இதை போய் வேறு எங்கேயும் வச்சுக்கொள்ளணும். நேரடியாக உங்களை நாங்கள் சந்திக்கிற ஒரு நாளைக்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இப்படியா நாட்களுக்கு இப்படி தான் பதில் சொல்ல வேணும். நன்றி, வணக்கம்.